நிறைய ப்ரொமோஷன்ஸ் கண்டக்ட் பண்ணி படத்தை வந்து ஃபேமஸ் ஆக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறது, படம் ரிலீஸ் ஆன உடனே வந்து நிறைய ஒரு சில நாட்கள்லேயே வந்து வெற்றி விழா வச்சு படத்தை வந்து எப்படியாவது ஓட வைக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணுறது, மீம்ஸ் கிரியேட்டர்ஸ்க்கு வந்து நிறைய கண்டென்ட்ஸ் கிடைக்கிற மாதிரி வந்து ஆடியோ லான்ச்சில் அள்ளி விடுறது, இந்த மாதிரியான எந்த ஒரு ஆக்டிவிட்டீஸுமே இல்லாமல் படம் ரிலீஸ் ஆகி படம் சூப்பராக இருக்குப்பா அப்படின்னு செவி வழி செய்தியாக ஒரு படம் வந்து ரீச் ஆகுது பார்த்தீங்களா, அதுதான் உண்மையான வெற்றி. அப்படிப்பட்ட ஒரு படம் தான் டிஎன்ஏ. குழந்தை கடத்தல் சம்பவம் சம்மந்தப்பட்ட கதை தானே இது, நிறைய இந்த மாதிரி கதையெல்லாம் வந்திருக்கே, படமாக வந்திருக்கே அப்படின்னு நினைக்கலாம். கதை என்னமோ எல்லாரும் கேள்விப்பட்ட கதை தான். ஆனால் வந்து திரைக்கதையிலையும் அதனோட மேக்கிங்லேயும் வந்து மிரட்டி விட்டுருக்காங்கன்னு சொல்லலாம். நீங்கள் எப்படி வந்து ஒரு அருள்நிதி படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா எதையுமே யோசிக்காமல் போய் நம்பி பார்ப்பீங்களோ அதே மாதிரி இந்த படத்தை பார்க்கலாம். ஏன்னா இந்த படம் வந்து அதர்வா நடிச்சிருக்காரு, ஆனால் அருள்நிதி படம் மாதிரியே இருக்கும். ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா கட்டப்பையில் ஸ்நாக்ஸ் விற்கிற பாட்டி மேலே யாருக்காவது சந்தேகம் வருமா? ஆனால் அந்த ஸ்நாக்ஸ் கடையில் குழந்தை வச்சு கடத்து அப்படின்னா உங்களால் நம்ப முடியுமா? நரபலி கான்செப்ட் பழசு தான், ஆனால் அதுக்கு பின்னாடி வந்து குழந்தை கடத்தல் இருக்கக்கூடிய அந்த நெட்வொர்க், அந்த லேயர்ஸ் இதெல்லாம் வந்து செமையாக வந்து ஒர்க் அவுட் ஆயிருந்தது. குழந்தை இல்லாதவங்களுடைய இயக்கம், பிறந்த குழந்தையை பறி கொடுத்தவங்களுடைய மனவேதனை, இப்படி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். இந்த படத்தில் வந்து குறை அப்படின்னா வந்து மொதல் ஒரு ஆஃப் அன் ஹவரை சொல்லலாம். கதைக்குள்ளே அவங்க வரல ஆஃப் அன் ஹவராக. அதுக்கப்புறம் படம் வந்து சூடு பிடிக்க ஆரம்பிக்கும். படத்தோட ஹீரோ, ஹீரோயின், மற்ற நடிகர்கள் எல்லாருமே வந்து பக்காவாக வந்து அவங்களுடைய போர்ஷன் வந்து சூப்பராக பண்ணியிருப்பாங்க. அடுத்து என்ன அடுத்து என்னன்னு வந்து உங்களை சீட்டு நுனியில் உட்கார வைக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு மூவி. இந்த மாதிரியான டிஎன்ஏ மாதிரியான கதைக்களத்தை வந்து தொடர்ந்து அதர்வா வந்து செலக்ட் பண்ணி நடித்தாருன்னா இவரோட படங்களையும் நம்ம வந்து தைரியமாக நம்பி போய் பார்க்கலாம். எவ்வளோ பெரிய மாஸ் ஹீரோவோட படம் அவர் படத்துக்கு கூட வந்திருந்தாலும் சரி. Thank you.